பரமத்தி வேலூர் அருகே பதினான்கு வயது சிறுமி குளிப்பதை வீடியோ எடுத்த டிரைவர். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பரமத்தி வேலூர் அருகே பதினான்கு வயது சிறுமி வீட்டில் குளித்து கொண்டு இருந்ததை செல்போனில் வீடியோ எடுத்து லாரி டிரைவரை போலீசார் போக்சோவில் கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த மண்டபத்துப்பாறை கிராமத்தைச் சேர்ந்தவர் பூவலிங்கம் மகன் பிரபு என்கிற பிரசாந்த் குமார். இவருக்கு இருபத்தி ஏழு வயதாகுது. இவர் லாரி டிரைவராக பணியாற்றி வந்திருக்காரு. இவர் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கும் பதினான்கு வயது சிறுமி ஒருவர் தனது வீட்டில் குளித்து கொண்டு இருப்பதை மறைந்திருந்து பார்த்ததுடன் தனது செல்போனில் வீடியோவாகவும் எடுத்துள்ளார். இதனை பார்த்து சிறுமி அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்துள்ளார். குறித்து தனது பெற்றோரிடமும் அவர் தெரிவித்திருக்காரு. அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் இது குறித்து பரமத்தி வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் எஸ்ஐ சுமதி விசாரணை நடத்தியதில் இதில் சிறுமி குளித்ததை லாரி டிரைவர் பிரபு செல்போனில் ஆபாச வீடியோ எடுத்தது உறுதியும் செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து பிரபுவின் செல்போனை பறிமுதல் செய்த போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நேற்று பிரபுவை கைது செய்து பரமத்தி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கிளை சிறையில் அடைத்திருக்காங்க. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.